இப்போது நாம் பார்க்க போவது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி, திருவிடவெந்தை பாசுரம். முதல் பாசுரம். திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின் ஆகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளாள் குவளையங்கன்னி கொல்லியம்பாவை சொல்லு நின்தாள் நயந்திருந்த இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடையந்தை எந்தை பிரானே. இதான் எல்லா பாசுரத்திலையும் முடியும். திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை, லக்ஷ்மியை பிராட்டி சொல்றார் இவர். திவழும்னா பிரகாசமான முழு சந்திரனை போன்ற முகத்தை உடைய அறிவை, எப்பொழுதும் இளமை மாறாத பெண்ணுன்னு அர்த்தம் அறிவைன்னா. புரிஞ்சுங்களா? திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை. அவள் எங்கேருந்து வந்தா? செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும். அமிர்தமுதனம் கிடைக்கிற போது அவ வந்தா. அதனால செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும், அவள் இருக்கா, எங்க இருக்கா? நின் ஆகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால். அப்படிப்பட்ட பெண் உன்னுடைய மார்பில் இருக்கிறாள் என்பதை தெரிந்தும் கூட உன்மேல் ஆசையை விடமாட்டேன் என்கிறாள் என்னுடைய பெண்ணுன்னு தான் இந்த அர்த்தம். புரிஞ்சுனால என்ன சொல்ற? நின் ஆகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளாள் குவளையங்கன்னி கொல்லியம்பாவை. இந்த ரெண்டு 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 எக்ஸ்பிரஷன் முக்கியம். குவளை போன்ற கண்களை உடையவள் கொல்லியம்பாவை. அந்த காலத்தில் அழகான பெண்ணுக்கு உதாரணம்னா கொல்லியம்பாவைன்னு தான் சொல்லுவா போல இருக்கு திருமங்கையாழ்வார் பீரியடில். ஏன்னா இந்த கொல்லியம்பாவைங்கிற இந்த இந்த சொற்றொடர் நிறைய தமிழ் இலக்கியத்தில் இருக்கும். வாரி வல் வல்வில் ஓரி அப்படிங்கிற அந்த அந்த ராஜாவோட காட்டில் ஒரு சிலை பண்ணி வச்சாங்க அந்த காலத்தில். அந்த கொல்லிமலையில் கொல்லிமலையில் முனிவர்கள் ஆ ஆன்மா ஆத்மாவை பற்றி சொ ஆத்மாவாதிகள் நிறைய பேர் இருக்கா. இவாளை தொந்தரவு பண்ணுறதுக்கோசரம் அசு அசுரர்கள் வருவார்களாம். அந்த அசுரர்கள் இவர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கிறதுக்கோசரம் ஒரு அழகான பெண் பதுமையை பண்ணி வச்சாங்க. ரொம்ப அழகான பெண்ணாக அது. அதுதான் கொல்லியம்பாவை. இந்த காலத்தில் நம்ம நடிகை சொல்லுவோம், இந்த நடிகை மாதிரி இருக்கா அந்த நடிகை மாதிரி இருக்கான்னு ஒரு அழகை சொல்கிறது சொல்லுவோம். அந்த காலத்தில் கொல்லியம்பாவைன்னு சொன்னால் அது ஒரு நடிகை, அது ஒரு பதுமை, அழகான பெண்ணு. ஸோ என் பெண் அவ்வளோ அழகாக இருக்கிறாள். குவளையங்கன்னி கொல்லியம்பாவை. அவன் என்ன பண்ணா? சொல்லு, இந்த சொல்லு கடைசியில் படிக்கிறான். நின்றாள் நயந்திருந்த இவளை, உன்னுடைய திருவடிகளே ஆசைப்பட்ட இவளை.
நின் உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய். உன்னோட மனசுல என்ன நினைச்சுட்டு இருக்கீர் சுவாமி சொல்லு. இடஎந்தை எந்தை பிரானே, பெருமாளே நீர் சொல்லும், என் பெண்ணை பற்றி நீர் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? ஏற்கனவே உன் மார்ல லட்சுமி இருக்கான்னு தெரிஞ்சும் கூட உண்மை மேல ஆசை விட மாட்டேங்கிறா. என் பொன் குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை இவள் அழகாக வேறு அழகாக வேறு இருக்கிறாள், இவளை பற்றி உன்னுடைய நினைப்பு என்ன அப்படிங்கிறது தான் பாசுரம். இது அம்மா பாசுரம். அம்மா போய் பெருமாள்கிட்ட கேட்கறேன், நம்ம படிக்க முடியும்னு நினைக்கிறேன். திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின் ஆகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளாள் குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின்றாள் நயந்திருந்த இவளை உன் மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடகெந்தை எந்தை பிரானே. துளம்படுமுறுவல் தோழியர்க்கு அருளாள் துணை முலை சார்ந்து கொண்டு அணியாள் குளம்படு குவளை கண்ணிணை எழுதாள் கோல நன்மலர் குழற்கு அணியாள் வளம்படு முன்னீர் வையம் முன்னளந்த மால் என்னும் மால் இனமொழியாள் இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடஎந்தை எந்தை பிரானே. துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள். முறுவல்னா சிரிப்பு, புன்சிரிப்பு. அது எப்படி இருக்கு? துளம்படு முறுவல். மாதுளம் பழம் பிளந்தால் எப்படி இருக்கு பாருங்க. அந்த துளங்கிறது மாதுளம். மாதுளம் பழம் போன்ற சிரிப்பை தன்னுடைய தோழிகளுக்கு கூட காட்ட மாட்டேங்கிறான் தான் முதல்ல. துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள் துணை முலை சார்ந்து கொண்டு அணியாள். தன்னுடைய மார்புல சந்தனத்தையும் பூசிக்க மாட்டேங்கிறான் சாதாரண. குளம்படு குவளை கண்ணினை எழுதாள். குளம்படு குவளை, குளத்தில் முறைக்கிற அந்த குவளை மலர் போன்ற கண்களுக்கு மை தீட்ட மாட்டேன் என்கிறாள். எழுதாள்னா மை தீட்டிக் கொள்ளுது, அது பண்ண மாட்டேங்கிறாள். குளம்படு குவளை கண்ணினை எழுதாள் கோல நன்மலர் குழற்கு அணியாள். அழகான வாசனை உடைய மலர்களை தன்னுடைய முடியில் சூடிக்கொள்ள மாட்டேன் என்கிறாள். குழற்கு அணியாள், புரியுதாங்க? குழற்கு அணியாள் வளம்படு முன்னீர் வையம் முன்னளந்த மால் என்னும். வளம்படு முன்னீர் எல்லா பொக்கிஷத்தையும் தன்னிடம் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கும் கடல் சூழ்ந்த இந்த வையகத்தை அளந்த அந்த விஷயத்தை சொல்றான். இங்க வளம்படு முன்னீர் வையம் முன்னளந்த மால் என்னும் திருமாலே என்னும் மால் இனமொழியாள். மால் இனம்னா மால்னா பைத்தியக்காரத்தனம், மோகித்து போன மனசு இருக்கிற மால் இனம். அந்த மால் இனமொழியாள் அப்படியே சாதாரண பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காங்கிறத இப்படி அழகா இருக்கார். மால் இனமொழியாள் இளம்படி இவளுக்கு, இவ்வளவு இளமையாக இருக்கிற இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடகெந்தை எந்தை பிரானே. படிக்கலாமா? துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள் துணை முலை சார்ந்து கொண்டணியாள் குளம்படு குவளை கண்ணினை எழுதாள் கோணனல் மலர் குழக்கு அணியாள்.
வளம்படு முன்னீர் வையம் முன்னளந்த
மால் என்னும் மால் இனமொழியாள் இளம்படி இவளுக்கு.
இருந்தாய் இளவெந்தை எந்தை பிரானே.
இந்த மூணாவது லைனை இந்த வளம்படு முன்னீரை வளம்படு முன்னீர் வையம் முன்னளந்த மால் என்னும் முன்னளந்த மாள் அப்படிங்கிறது சேர்ந்து சேர்ந்து படிக்கலாம். அடுத்த பாசுரம். சாந்தமும் பூணும் சந்தன குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம் போந்த வெண் திங்கள் கதிர் சுடமெலியும் பொருகடல் புலம்பிலும் புலம்பும் மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடகெந்தை எந்தை பிரானே. சாந்தமும் பூணும் சந்தனக் குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம். சாந்தம்னா வெறும் சந்தனம், பூன்னா ஆபரணங்கள், சந்தன குழம்பும் சந்தனத்தோட மற்றதெல்லாம் சேர்ந்த ஒரு குழம்பு. இதெல்லாம் தன்னுடைய மார்பில் அவர் பூசிக்கொள்வதில்லை. ஏன்னா சுடுறதான் அவளுக்கு. அழலாம் போட்டிருக்காரா, அணியிலும் தழலாம் நெருப்பாக இருக்கிறது என்று அர்த்தம். புரியுதா? சாந்தமும் பூணும் சந்தன குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம் போந்த வெண்திங்கள் கதிர் சுடமிலியும். வெண் சந்திரன்லேருந்து வந்த கதிர் இவளை சுடுமா, இவளை சுட இவன் மெலிந்து போவாளாம். அப்படி கற்பனை பாருங்க. போந்த வெண்திங்கள், போந்தானா காத்தால எழுதுறது போல இருக்கு பாசுரத்தை, அதனால போந்த வெண்திங்கள்னு எழுதுறாரு. போந்த வெண்திங்கள் கதிர் சுடமெலியும் புருகடல் புலம்பிலும் புலம்பும். கடல் புலம்பின்றே இருக்கிற மாதிரி இவளும் புலம்பிக் கொண்டே இருக்கிறாள். அதான் மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா. இவள் உடல் நிறமும் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த என்ன சோக பிடிச்ச மாதிரி இருக்குன்னு அப்படி எழுதார். மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னா, பொண்ணுன்னா சோக பிடிச்ச கலர் ஆயிடுது, பொற்கலரில் ஆயிடுது, பொன் கலரில் ஆயிடுது. வளைகளும் இறை நில்லா, கையில் இருக்கிற வளையெல்லாம் கழண்டு விழுந்துருச்சுன்னு இறை நில்லா. எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடையந்தை எந்தை பிரானே. ஏந்து இழையேந்தும் இந்த பெண்ணா, இழைனா நல்ல ஆபரணங்கள் அணிந்த இந்த பெண்ணுக்கு என்ன நினைச்சுட்டு இருக்க? என்ன எழுதியிருக்கார? ஏந்து இழை இவளுக்குன்னு எழுதியிருக்கார். இப்பதான் நகையெல்லாம் நிற்கலையேன்னு நீங்க கேட்கலாம். அப்படி அப்படி இருந்த பெண்ணுன்னு அர்த்தம். ஏந்து இழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடஎந்தை எந்தை பிரானே. படிக்கலாமா? சாந்தமும் பூணும் சந்தன குழம்பும் கடமுலைக்கு அணியிலும் தழலாம் போந்த வெண்திங்கள் கதிர்புடமிலியும் பொருகடல் புலம்பிலும் புலம்பும் மாந்தளிர்மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா என் ஏன் ஏந்திழைகளுக்கு நினைந்திருந்தாய் இடஎந்தை எந்தை பிரானே.